வேறு லெவலில் அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஏ வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தனா வந்து வெளியில் ஒரு வாட்டி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க மாயா கிட்ட. எங்கே போகலாம் அப்படின்னு சொல்கிறப்ப ஒரு வாட்டி வெள்ளை கலர் கோட் போட்டிருக்கிறவங்கள பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்கிறாங்க. ஆமாம்ப்பா போயிட்டு வந்தால் நல்லாயிருக்கும். ரகுராம் கிட்டேயும் இன்னமும் நீ எவ்வளோ நாள் தான் கதிரை இது மாதிரி தள்ளி வச்சுக்கிட்டே இருப்ப. இன்றைக்கி நீ ஒதுக்கி வைக்கலாம், நாளைக்கு பேர குழந்தை வரப்ப கதிர்க்காக பேர குழந்தை உன்கிட்ட வந்து பேசும். என்ன தாத்தா அப்பாவை ஏற்றுக்க மாட்டேங்கிறியாமே, அவளை தான் சொல்லிட்டேன்னு பேசும்பா, அதுக்கு நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே லைட்டாக வந்து சிரிக்கிறாங்க. சரிம்மா எனக்கு கொஞ்சம் வெளியில் கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு ரகுராம் மாட்டுக்கும் கேஷுவலாக அங்கேருந்து வந்து கிளம்புறாங்க. எதுக்காக போகிறாங்கன்னா குழந்தைக்காக தொட்டில் வாங்குறதுக்காக தான் போகிறாப்புல நம்ம ரகுராம். நம்ம கொடுத்த மொதல் பரிசு தொட்டிலாக இருக்கட்டுங்கிற மாதிரி தான் முடிவு பண்ணிட்டு போயிருக்காங்க. அங்கே அண்ணன் எங்கே போகிறாங்கன்னு ஏதாவது சொன்னாங்களா? அவன் எங்கே போகிறான் ஏது பண்ணுறான்னு ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்கிறப்ப மாயா நம்ம தனாவை ஒரு வாட்டி கூட்டிகிட்டு போயிட்டு வந்துருமா, நீ போனால் தான் கரெக்டாக இருக்கும், நாங்கள் போயிட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லி பத்மாவும் பார்வதியும் கேட்குறப்ப அக்காவும் தங்கச்சியும் ஜோடியாக போயிட்டு வரட்டும், மாயாவுக்கு எல்லாம் தெரியும், என்னை விட அவளுக்கு தெரியுமா, அவள் ஏதாவது ஒரு விஷயம் நான் தசு புசுன்னு இங்கிலீஷில் பேசுவா, நீ ஏதாவது பேசுவியா அப்படின்னு சொன்னோன்னே சரி வர வர யாரை மதிக்கிறதுனே தெரியாமல் போச்சு. ஆமாம் கரெக்டாக சொன்னேன், யாரை மதிக்கிறதுனே தெரியாமல் போச்சு, உனக்கு தான் மரியாதை கிடையாதுல்ல, நீ எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன்னு பத்மா பார்வதி வந்து திட்டுறாங்க. நமக்கு எதுக்கு பொல்லாப்பு, பேசாமல் அமைதியாக இருப்போங்கிற மாதிரி அமைதியாக இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம பார்வதி என்ன யாருமே எதுவும் மதிக்க மாட்டேங்கிறாங்களே, சரி பரவாயில்ல தனாவை நினச்சி ஓவராக வந்து கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ தனா வாழ்க்கையில் புதுசாக வேற வரவு வரப்போகுது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அப்புவை இந்த வீட்டோட வாரிசாக ஏற்றுப்பாங்களா இல்லையா, எல்லாம் நம்ம பையனுக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாமல் அவங்க ஒரு பக்கம் வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. தனா வந்து பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. அப்படியே போகிறாங்க. என்ன தனா ஏன் இப்படியெல்லாம் வந்து கவலைப்பட்டுட்டு இருக்க? இல்லைம்மாயா எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குது. அப்பா வந்து என்ன மனசு கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறாரு. கதிரை பார்த்தா முன்னாடி வந்து திட்டுவார், சத்தம் போடுவார். ஆனால் இப்போ கதிர் மேலே கொஞ்சம் மரியாதை வந்திருக்கா இல்லையான்னு தெரில. எல்லாம் வந்து பாப்பானால தான். நல்லபடியாக வந்து பாப்பாவை நான் ரகுராம் கையில் வந்து கொடுக்கணும், அதை நினச்சி தான் கவலைப்படுறேன். ஏய் நீ கவலைப்படுறது இல்லாமல் எங்களையும் ஏன் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? உன் வாழ்க்கை இனிமேட்டு ஓஹோன்னு தான் போகும், இதை யாராலையும் மாற்ற முடியாது, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தனா தனாங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. உடனே தனாவை பார்க்குறாங்க. மாயா நீங்கள் இங்கேயே இருங்க, நாங்கள் பார்த்துட்டு வந்து சொல்கிறோன்னு சொல்லிட்டு தனா கிட்ட போயிட்டு அன்பா பாசமாக வந்து நல்லா சாப்பிட்றியாமா தூங்குறியாமா அப்படின்னு சொல்லி நல்லா விசாரிக்கிறாங்க. அப்படியே இருங்க நான் பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து தனா வெளியில் கூட்டிகிட்டு வராங்க. இருங்க கொஞ்சம் நேரம் வந்து அரை மணி நேரம் வெளியில் வந்து உட்காருங்க, பொண்ணுக்கு ஆப்பிள் ஜூஸ் இது எல்லாத்தையும் வாங்கி கொடுங்க நான் வந்து சொல்கிறேன்னு சொன்னேன். மாயா போய் ஆப்பிள் ஜூஸ்லாம் வாங்கிட்டு வராங்க. எனக்கு பசிக்கல. ஏய் உனக்கு பசிக்கல, உனக்காக யார் கொடுத்தா? வர வர எனக்கு எதுவும் தரமாட்டேங்கிறீங்க, எல்லாம் வந்து பாப்பாக்கு தானா அப்படின்னு சொல்லிட்டு அன்பா பாசமாக வந்து ஜூஸ் வந்து குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து தனா வந்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நாங்கள் நல்லா இருக்கோமா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நிச்சயம் நல்லா தான் இருப்பீங்க, உங்களை பார்த்தா சூப்பராக ஆரோக்கியமாக இருக்கீங்க, நீங்கள் போய் இந்த கேள்வியெல்லாம் கேட்கலாமா, கொஞ்சம் நேரம் உட்காருங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பேப்பர்லாம் வருது. அதையெல்லாம் பெரட்டி பெரட்டி வந்து பார்க்குறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. அச்சச்சோ பொய்யான நம்பிக்கையை வந்து கொடுத்துட்டோமே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, அந்த பொண்ணுக்கிட்ட இப்படியெல்லாம் யாரோ தப்பாக சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னால் ஏற்றுப்பாங்களா இல்லையான்னு தெரியல. அந்த பொண்ணு வேற இதனால தான் என் குடும்பமே வந்து சந்தோஷமாக இருக்குன்னு வேற சொல்லியிருந்துச்சு, இப்போ என்ன பண்ணுறது சரின்னு சொல்லிட்டு வெளியில் தனாவும் மாயா வெயிட் பண்ணுவாங்க. அவங்கள கூப்பிடுங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து வெளியில் வந்து தனா மாயான்னு சொன்னோன்னே அவங்க ரெண்டு பேரும் வெளில வராங்க. ரூம் கதவை திறந்து அப்படியே கேஷுவலாக வந்து சேரில் வந்து உட்காடுறாங்க. உட்காந்தோடனே மாயா என்ன மன்னிச்சிருங்க, என்னாச்சு என்னாச்சுங்கிற மாதிரி பாட்டப்படுறாங்க. என்ன நீங்கள் சொல்லுங்கள் தெளிவாக, ஏன் வந்து பயப்படுற மாதிரி பேசுகிறீங்க? இங்கே எதுவுமே நடக்கலை, ஆனால் நடந்த மாதிரி ஆயிடுச்சு, இது சும்மா சாதாரண ஒரு விஷயந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல இல்லையே அறிகுறியெல்லாம் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது இது தப்பான அறிகுறிமா, இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, ஆனால் 100% வந்து அதே மாதிரி இருக்கும் தான் அங்கே உங்கள் வீட்டில் வந்து பார்த்தப்ப இது மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அச்சச்சோ நீங்கள் இப்போ தானே கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் கூட ஆகலைல்ல, கூடிய சீக்கிரம் ஏன் அடுத்த 6 மாதத்துலேயே நல்ல தகவல் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சி ஆகிட்டாங்க நம்ம தனா. வெளியில் வந்து ஃபீல் பண்ணுறாங்க, அழு அழுன்னு அழுகுறாங்க. அப்பன்னு பார்த்து புவனேஸ்வரியும் பசுபதியும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னென்ன ஏதாவது ஒரு விஷயம் வந்து கிடைக்குதான்னு பார்த்தா எதுவுமே கிடைக்க மாட்டேங்குதே. அம்மா தனா வந்து அழுதுகிட்டு இருக்கா, என்ன ஏதுன்னு கேட்போன்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே போவேணாம், தனா பேசுறது இங்கேயே கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தனா வந்து ஃபீல் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. எனக்கு அப்பா வந்து மரியாதை கொடுக்குறாரு, கதிர்க்கும் இப்போ ஏற்றுக்கலாமா வேணாமான்னு ஒரு கேள்விக்குறி இருக்குது. அதுக்கப்புறமேட்டுக்கு வாரிசு வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஏற்றுப்பாருன்னு நாங்கள் எல்லாம் எதிர்பார்த்தோம். ஆனால் கடைசியில் இது எல்லாம் சும்மா தான், ஆனால் இனிமேட்டு நீங்கள் ஆவீங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்களே. இந்த விஷயத்த வீட்டில் இருக்கிற எல்லார்ட்டையும் நான் எப்படி சொல்லுவேன்? ஆர்வமாக இருக்கிற நம்ம அப்பா இதை பார்த்த உடனே கதிர் மேலேயும் என் மேலேயும் பழையபடி கோவம் வந்து பட ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் வேணும் அப்படின்னு சொல்லி அப்பாவையும் ஏளனமாக வந்து பேசுவாங்களே, இனிமேட்டு நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னு தெரியலங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக பாட்டமாக இருக்காங்க. நம்ம தானா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் உண்மையை வந்து சொல்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பார்வதிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. கரெக்டாக வந்து பார்வதி எடுக்கிறாங்க. என்ன சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது, நான் புவனேஸ்வரி பேசுகிறேன், உனக்கு ஒரு நல்ல செய்தி வந்து சொல்ல போகிறேன். சும்மானு இருங்க, என்னை வச்சு எதுவும் வந்து வீட்டில் குட்டிகளாட்டா பண்ணணும்லாம் எதிர்பார்க்காதீங்க, என் வாழ்க்கையை எப்படி போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பார்வதி. நான் உனக்கு நல்ல தகவல் தானே சொல்கிறேன்னு, இங்கே நீயும் அப்புவும் தான் ஆளினாலாக இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்க கரெக்டாக, அது இன்னமும் கன்ஃபார்ம் தான், தானா அப்படி ஒன்றும் ஆகலை அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக இந்த தகவலை வந்து பத்மா கிட்ட சொல்லான்னு, அண்ணி அண்ணி ஒரு நல்ல தகவல் கிடச்சிருக்குன்னு சொல்கிறாங்க பார்வதி. என்ன ஆச்சுன்னு சொன்னோன்னே அவங்க புவனேஸ்வரி சொன்ன விஷயத்தெல்லாம் வந்து சொன்னோன்னே, இன்னமும் நீ புவனேஸ்வரியோட பேசிகிட்டு இருக்கியா, உன் புருஷனுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும், அவங்கக்கிட்ட நான் எந்த விதமான பிரச்சனைக்கும் நான் போகல, அவங்க என்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னாங்க, அதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன், மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சொல்லும்போது, சரிம்மா நீ சொல்கிற வரைக்கும் தனா வந்து ஏதாவது சொல்லுவா, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொன்னோன்னே பிரம்மாண்டமான ஒரு தொட்டில் வந்து இறக்குறாங்க. நம்ம ரகுராம் கிட்டத்தட்ட ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு மேலேயே இருக்கும் போல். அதை இறக்கி அப்படியே வீட்டு வாசலில் வந்து வைக்கிறாங்க. எல்லாரும் தூக்கிட்டு வந்து நடு வீட்டில் வந்து வச்சு சந்தோஷப்படுறாங்க. என்னப்பா தேக்கு மரத்தில் தொட்டில் என்னப்பா இவ்வளோ பிரம்மாண்டமாக வந்து செஞ்சுருக்க, எல்லா ரகுராம் வந்து பேர குழந்தைக்கு இது கூட செய்யலைன்னா என்னங்கிற மாதிரி நம்ம மணியும் சிவராமனும் வந்து கிண்டல் பண்ணுறாங்க. அண்ணா கூடிய சீக்கிரம் நீ தாத்தாவாக போகிறேன்னே, நான் வந்து சின்ன தாத்தாவாக போகிறேனே, என்னால் நம்பவே முடியல, ஏண்டி நீ பாட்டியாக போகிற அப்படின்னு சொன்னோன்னே சும்மானு இருங்க அப்படின்னு பார்வதியும் பத்மாவும் செமையாக வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல உண்மையை சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறப்ப அண்ணனோட மனசு இப்போ எவ்வளோ வந்து சூப்பராக இருக்குது. தனா வந்து சொல்லட்டும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், இப்பயே வந்து நம்ம அவசரப்பட வேணான்னு பத்மா சொன்னோன்னே உனக்கெல்லாம் நல்ல வார்த்தை வரவே வராதா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து பேசிகிட்டு இருக்காரு நம்ம மணி. மச்சானே இப்போ தான் வந்து நிம்மதியாக கதிரை வந்து மாப்பிள்ளையாக வந்து ஏற்றுக்கிட்டாப்புல. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ உன்னை யாரடி இந்த மாதிரிலாம் கருத்து சொல்ல சொன்னதுன்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. உடனே எதுவும் சொல்ல முடியாமல் ரகுராமே வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அம்மா இவங்க பத்மாவும் பார்வதி ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து இது மாதிரிலாம் சொல்லிட்டாங்க, என்னம்மா எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குமா, என் பொண்ணு அப்படியெல்லாம் எதுவும் சொல்லிட மாட்டாள்ல, நம்ம யாருக்கும் எந்த பாவமும் செய்யலை ரகுராம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம கண்டிப்பாக எந்த விதமான பிரச்சனையும் வராது, நீ கவலைப்படாத, தைரியமாக இருங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காப்புல நம்ம ரமணி பாட்டி. இருந்தாலும் என் மனசுக்கு சங்கடமாகவே இருக்குது, எவ்வளோ நேரம் ஆச்சு தனா போய் அப்படின்னு சொல்லி தனாவை பற்றியே கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. பார்வதி நம்ம எதுவும் பேச வேணாம், லைட்டாக ஒரு காரணத்தை சொன்னதுக்கே அவங்க அந்த திட்டு திட்டுறாங்க. உண்மையிலேயே தனா வாயாலேயே சொல்லட்டும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், அப்புறம் நம்ம வாய் வச்சதுனால தான் இப்படியெல்லாம் நடந்துச்சுன்னு கூட சொல்லுவாங்க, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், பார்த்துக்கலாங்கிற மாதிரி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம் ரகுராம் கிட்ட தனா வந்து என்ன சொல்லுவாங்கன்னு.